சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி காரப்பாக்கத்தில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் ஜே ஜெயவர்தனை ஆதரித்து நடிகை கௌதமி பிரச்சாரம் செய்தார். பிரச்சார கூட்டத்திற்கு சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி கந்தன் தலைமை வகித்தார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை கிழக்கு பகுதி கழக செயலாளர் காரப்பாக்கம் எம் கே பழனிவேலு செய்திருந்தார். இக்கூட்டத்தில் முன்னாள் இருநூறாவது வார்டு கவுன்சிலர் செம்மை நாராயணன், நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் ஆர் ஞானமூர்த்தி மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நடிகை கௌதமி பேசியதாவது: கடந்த ஐந்து வருடமாக தொகுதி பக்கமே எட்டி பார்க்காத திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு இந்த தேர்தலில் நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். கழக வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் ஜே ஜெயவர்தன் இளைஞர், படித்தவர், மருத்துவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர், மக்களுக்கு தொண்டாற்றுவதில் சிறந்தவர். ஏனெனில் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சிறப்புடன் செய்திருந்தவர். இப்படி சிறப்பு வாய்ந்த வேட்பாளரை பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். மூன்று வேளை உணவு கிடைத்திட அம்மா உணவகம் கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. பொறாமை கொண்ட இந்த விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டது. கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அம்மா மினி கிளினிக் என்ற அற்புதமான திட்டத்தால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயனடைந்தனர். இதனையும் பொறுத்து கொள்ள முடியாத இந்த விடியா தமிழக அரசு இந்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை நிறுத்திவிட்டது. மாறாக மக்களை தேடி மருத்துவம் என்ற நோயாளிகளை மருத்துவர்கள் தேடி செல்வார்களாம். இது எங்கே சாத்தியமாகும்? நல்ல திட்டங்களை முடக்கி போட்ட இந்த விடியா திமுக அரசுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடம் நீங்கள் புகட்ட வேண்டும். மேலும் தமிழ்நாட்டை காப்போம், தமிழர் உரிமையை மீட்போம் என்று அங்கிருந்த தாய்மார்களிடம் கேட்டுக்கொண்டார். எனவே தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர் டாக்டர் ஜே ஜெயவர்தனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வீர்களா செய்வீர்களா என்று அம்மா போல் இவ்வாறு நடிகை கௌதமி பேசினார். நிகழ்ச்சி முடிந்து செல்லும் பொழுது அங்கிருந்த பெண்கள் ஆரவாரத்துடன் நடிகை கௌதமியிடம் செல்பி எடுத்துக்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஒரு ஒருத்தரா பாருங்க, வழி விட்டு. ஒரு பார்த்து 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 பார்த்து.